தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கான நவம்பர் மாத கோச்சார பலன்களை பார்க்கலாம். இப்போ நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா தனுசு உங்களுடைய ராசியாதிபதி குரு உச்சமாக இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். உங்களுடைய சிந்தனை ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இருந்தாலும் 8ஆம் இடம் அப்படிங்கிறது மன அழுத்தத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். எனவே தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு நவம்பர் மாதம் மன அழுத்தம் அதிகமாகும். இந்த அமைப்பு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் கண்டினியூ ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே உங்களுடைய முடிவுகள், ஒரு சீரியஸான முடிவுகள் ஏதாவது எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் முடிந்த அளவு இந்த மாதம் பெரிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருப்பது நல்லது. ராசியாதிபதி 8ஆம் இடத்துக்கு போய் உச்சபலத்துல இருந்து உங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்தாலும் 4ஆம் இடம் அப்படிங்கிற உங்களுடைய சிந்தனை பாவகம் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக செயல்படும். இப்போ கொஞ்சம் பொறுமையா நீங்க அமர்ந்து சிந்திக்கும் பொழுது தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு சொல்யூஷன் கண்டிப்பா கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மைண்டு ரிலாக்ஸா இல்லாம நீங்களா போய் ஒரு பிரச்சனையில சிக்கிக்கிறது அல்லது ஒரு புதிய வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அதற்கு பிறகு மன அழுத்தத்தை சந்திப்பது, இந்த மாதிரி சூழல் கூட தனுசு ராசி அன்பர்களுக்கு வரலாம். கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய வாக்குஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருப்பது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்கு மரியாதையை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு ஒரு கடுமையான மன அழுத்தம் ஏற்படும். உங்களுடைய உத்தியோக ஸ்தானாதிபதி நவம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் நீச்ச பலத்தில் இருப்பது ஒரு காரணம். இருந்தாலும் நவம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நிச்சயமா ஒரு ரிலீஸ். அப்போ நவம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு ஓரளவுக்கு உங்களுக்கு பிடித்த மாதிரியான அசைன்மெண்ட்ஸ் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால அவசரப்பட்டு எந்த விதமான முடிவும் எடுக்காமல் கொஞ்சம் பொறுமையா இருங்க. டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு திரும்பவும் உங்களுடைய ராசிக்கே குருவுடைய பார்வை அமையும் பொழுது வேலையில் இருந்த தடைகள் அடுத்த மாதம் டிசம்பர்ல இருந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் வரும். 4ஆம் அதிபதி உச்சபலத்திலிருந்து தன் வீட்டை தானே பார்ப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. புதிய வீடு வாங்கக்கூடிய, சொத்து வாங்க நினைக்கும் தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் பழைய வீடு, ஏற்கனவே கட்டின வீடு வாங்குவது உங்களுக்கு நன்மையை தரும். அதே தான் வாகனம் என்ற அமைப்பிலையுமே வாகனம் வாங்க நினைக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் பழைய வாகனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மையை தரும். மாணவர்களுக்கு கல்வியில ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. உடல் ஆரோக்கியத்துல தான் தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு சில தொந்தரவுகள் வரும். இருந்தாலும் படிப்புல ஒன்றும் பிரச்சனை வராது. உங்களுடைய படிப்பு ஒரு ஸ்மூத்தா ஆரோக்கியமா இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. திருமணம் போன்ற விஷயங்கள் இந்த மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு சாதகமாக இல்லாத ஒரு சூழ்நிலை. எனவே தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாதம் கொஞ்சம் பொறுமை காக்கவும். அடுத்த மாதம் உங்களுக்கு குருவுடைய பார்வை, குருபலம் மீண்டும் பெறுவதால் டிசம்பர்ல உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல சுப செய்திகள் உங்களை வந்து சேரும். 4ஆம் இடத்திற்கு குருவுடைய பார்வை இருப்பதனால உங்களுடைய வேலையில், உத்தியோகத்தில் அப்ரிசியேஷன், ஒரு சின்ன ஒரு அப்ரிசியேஷன் போனஸ் அல்லது சிறு ப்ரொமோஷன், இதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நவம்பர் மாதத்தில் உருவாகும். குரு பகவான் உச்சமாக இருந்து உங்களுடைய 5ஆம் அதிபதியை பார்த்தாலும் உங்களுடைய 5ஆம் அதிபதி 12ல போய் மறையிறதுனால நீண்ட கால முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். Short term investment, short term trading November மாதத்துல தனுசு ராசிக்காரங்களுக்கு அவ்வளவா பலன் தருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். எனவே டிவிடன் தரக்கூடிய நீண்ட கால அடிப்படையில் நீங்கள் பங்கு முதலீடு தாராளமாக செய்யலாம். அதிலும் குறிப்பாக ஆயில் அண்ட் கேஸ், மைனிங் சம்பந்தமான, செவ்வாய் சம்பந்தப்பட்ட, அதாவது மருத்துவம், ஃபார்மா, கட்டுமானம் சம்பந்தப்பட்ட, மின்சாரம் சம்பந்தப்பட்ட பங்குகள் நீண்ட கால அடிப்படையில் அது டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்ஸாக பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். பங்கு சந்தைன்னு வரும் பொழுது யாராக இருந்தாலும் உங்களுடைய சுயஜாதகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். உங்களுடைய சுயஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பங்கு சந்தையில தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். சாதகமான நாட்கள்னு பார்க்கும் பொழுது தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு சாதகமான நாட்கள் 1, 2, 7, 8, 9, 15, 16, 17, 18, 19, 23, 24 தேதிகள் தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு சாதகமான தேதிகள். அதுலேயும் குறிப்பாக தனுசுன்னு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம், பூராடம் மற்றும் உத்திராடம் 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் தனுசு ராசியில வருவீங்க. இதுல உங்களுடைய நட்சத்திர தாராபலன் பார்த்து சில தேதிகள் கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். இருந்தாலும் நான் சொன்ன இந்த தேதிகள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான தேதிகளாக அமையும். தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு பார்க்கும் பொழுது சந்திராஷ்டம நாட்கள் 10ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதி. அது தவிர்த்து 25, 26, 27 இந்த 3 தேதிகளில் முக்கியமான முடிவெடுத்தல், கொடுக்கல் வாங்கல், புதிய பதவி ஏற்றல் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.